முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டு குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பசில் ராஜபக்ச 2010 முதல் 2015 வரையிலான காலகட்டத்தில் பொது நிதியில் 1.03 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை முறைகேடாக பயன்படுத்தியதாக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சரத்துக்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் கமந்த துஷார முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவால் அரச நிறுவனங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகளை கண்டறிவதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையில் அரச வளங்களை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு விரிவாக கூறப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்திருந்தார். 2010 2014 வரையிலான காலப்பகுதியில் பசில் ராஜபக்ச உள்நாட்டு பயணங்களுக்கு விமானப்படை விமானங்களை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. அதில் மகநெகும திட்டத்திலிருந்து 15,54,51,612 ரூபாய் செலவிட்டதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான 14 வாகனங்களை அவர் பயன்படுத்தியதாகவும் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட்ட 3 சொகுசு வாகனங்கள் மற்றும் 11 பிற வாகனங்களை பயன்படுத்தியதன் ஊடாக அரசாங்கத்திற்கு 61 கோடியே 20 லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாகவும் அந்த முறைப்பாட்டில் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் 2010 முதல் 2015 வரையான காலப்பகுதியில் 64 கடற்படை வீரர்கள் மற்றும் 84 இராணுவ வீரர்கள் அவரது தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டதாகவும் 26,43,70,800 ரூபாய் பொது நிதியில் அவர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்காக செலவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த விடயங்கள் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெளிவாக கோடிட்டு காட்டப்பட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உட்பட பொறுப்பான அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று லஞ்சம் மற்றும் ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் கமந்த துஷார வலியுறுத்தியுள்ளார். இந்த முறைப்பாட்டுக்குரிய ஆவணங்களை கமந்த துஷார 4ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சரத்துக்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவில் முன்னிலையாகி ஒப்படைத்துள்ளார்.